ஒரு பொண்ணு தான் விரும்புறவனை விட்டுட்டு அம்மா அப்பா சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா அதை விட அவளுக்கு வேற ஒரு கொடுமையான நிகழ்ச்சி இந்த உலகத்துல எதுவுமே இருக்க முடியாது. என்ன அப்படின்னா, அவன் கூட நம்ம பழகும்போது இப்படிலாம் வாழ்வோம், அப்படிலாம் வாழ்வோம், அந்த மாதிரி வாழ்வோம், இந்த மாதிரி வாழ்வோம்னு பல கற்பனைகள் கோட்டைகளை கட்டியிருப்பா. அதெல்லாம் இடிச்சு தரமட்டமாக்கி சம்பந்தமே இல்லாம வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்பொழுது வாயை மூடிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். ஆனா அவளோட மனசுல எவ்வளவு ரணம் இருக்கும் தெரியுமா? ஆனா ஆண்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்மளை ஏமாத்திட்டா, நம்மளை சீட் பண்ணிட்டா, நம்மளை சீட் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னு ஒரு பேட் இம்ப்ரெஷன் தான் இருக்கும். ஆனா அந்த பொண்ணோட மனசை கேட்டாதான் சொல்லும், இவன் ஃபீல் பண்றதை விட ஒரு ஒரு லட்சம் மடங்கு அதிகமா அவன் ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவளுக்கு நரகமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா வேற வழி என்னங்க இருக்கு? மனசுங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணு தானே. இதுல ஆம்பளை மனசு என்ன, பொம்பளை மனசு என்ன? இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான நிகழ்ச்சி இதெல்லாம். ஒண்ணு காதலிக்கவே கூடாது. அப்படி காதலிச்சுட்டா ஒழுங்கா காதலுக்கு உபயோகம் பண்ணி போயிடணும். இப்படி ட்ராக் மாத்தும் போது தடுமாறதானே செய்யும் எல்லா மனசுமே. அதனால அந்த பெண்களை வந்து தவறா அதுக்கப்புறம் நினைக்கிறது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மட்டமான ஒரு செயல். ஏன்னா அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் அவ ரொம்ப உயர்வானவ தான் எல்லா பெண்களுமே. சில பெண்கள் தான் இருக்காங்க காமத்துக்கு அடிமையாகி தம் தன்னுடைய புருஷனையே கொலை பண்ணிட்டு போறதெல்லாம் செய்தித்தாளில் படிக்கிறோம். அதெல்லாம் வெரி ஃபியூ. எல்லா பெண்களும் அப்படி கிடையாது. எல்லா பெண்களுமே ஒபே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவனுக்கு பிடிச்ச கணவனா இருந்தாலும் சரி, பிடிக்காத கணவனா இருந்தாலும் சரி. அதெல்லாம் வந்து நம்ம பெண்களை வந்து குறை சொல்றதுங்கிறது ஒரு ஒரு ஒஸ்டான செயல் தான் அது. ஏன்னா காதல் அவ ஏமாத்திட்டா, அவ போயிட்டா, அவ பாரு அவ எப்படி வாழ்ந்துருவா, சேச்சே, இதெல்லாம் ஒரு மட்டமான செயல் திங்கிங்க இதெல்லாங்க. ஏங்க நான் ஆண்களுக்கு சொல்றேன், நீங்க மனசார தானே அவளை காதலிச்சிங்க. எப்படி காதலிச்சிங்க? உயிரை விட்டு தானே காதலிச்சிங்க. அப்புறம் உங்க வாயிலேருந்தே அவ நல்லா இருக்க நல்லா இருக்க மாட்டான் அப்படின்னு சாபம் இல்லம்மா. இப்போ உங்களுடைய உடம்புக்கு அவ வந்து கடை கிடைக்கலன்னா அவ வந்து மட்டமானவளா? அப்புறம் உங்க காதலுக்கு என்னங்க இருக்கு? காமத்துக்கும் காதலுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்கு தெரியுமா? இது வேற, அது வேற. காமன்றது வேற, காதல்ன்றது வேற. ரெண்டுத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. நீங்க மனசார தானே அவளை விரும்புறீங்க, உண்மையிலேயே மனசார விரும்புறீங்க. அவளை எப்படிலாம் வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க. ஏன் அவ உங்களால நீங்க வாழ வச்சாதான் வாழ்வாள் அவ. வேற ஒருத்தவங்க வாழ வச்சுட்டு போறாங்க, அதை பார்த்து ரசிச்சுட்டு போங்க. உங்களுக்கு எந்த பெயினும் கிடையாது இல்ல. நீங்க இந்த பட்டு புடவை தான் வாங்கி தரலாம்னு நினைச்சீங்க, அதை விட பெட்டர் பட்டு புடவை அவ புருஷன் வாங்கி தரான், அவ கட்டிட்டு இருக்கா, சந்தோஷப்படுங்க பார்த்து. இதுல என்ன தப்பு இருக்குது?
அவ பட்டு புடவை கட்டணும்னு தான் உங்க நோக்கம். யாருக்கு வாங்கி கொடுத்தா என்ன? ஸோ அதனால தயவு செய்து காதலிச்ச பொண்ணு கிடைக்கலன்னா சாபம் விடக்கூடாது. அவ கெட்டு போகணும், அவ நாளே நாளில் வந்து அவ புருஷனை இழந்து வந்து கண்ணீரோட நிற்கணும், இதெல்லாம் வந்து ஒரு கேவலமான செயல். இதெல்லாம் இதெல்லாம் கேவலமான திங்கிங். காதலிக்கிற பொண்ணு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, அவ நம்ம காதலி. மனைவி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்ம காதலி. அவ நல்லா இருக்கணும், அவ எப்ப பார்த்தாலும் சிரிக்கணும். அப்பதான் நீ நிம்மதியா இருக்க முடியும். உண்மையான காதலுக்கு அவ அழுதான்னா உன் நீ தாங்குவியா? தாங்க மாட்டா. உண்மையா காதலிச்சிருந்தீங்கன்னா, அவ உடம்ப பார்த்து காதலிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா கை தட்டி சிரிப்ப. அவ அழுதா என்ன, சிரிச்சா என்ன, உனக்கு என்ன? அதனால உண்மையான காதலர்களுக்கு நான் சொல்றேன், ஏன்னா அந்த பொண்ணு செஞ்சது தப்பா ரைட்டாலாம் நீங்க ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அப்படியே ஏத்துங்க எல்லாத்தையுமே. உங்களை விட்டு போயிட்டா அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குங்க. அதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து விளம்பரியா பட்டியலிட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒரு பொண்ணுடைய மனசுல ஆயிரம் இருக்கும், லட்சம் இருக்கும், அதெல்லாம் பட்டியலிட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது. பல காரணங்களால போகலாம். சரி, இருந்த வரைக்கும் உங்கள்கிட்ட நல்லா உங்களை சந்தோஷமான வச்சிருந்தா, எத்தனை தடவை பார்க்குக்கு வந்திருப்பா, எத்தனை தடவை சினிமாவுக்கு வந்திருப்பா, எல்லாம் உங்களை எவ்வளவு உச்சமான மகிழ்ச்சியில வச்சிருந்தாவ. அந்த நன்றிக்காவது அவ நல்லா இருக்கணும்னு தான் நீங்க நினைக்கணும். உங்களை விட்டு போயிட்டா அவ நல்லா இருக்கணும், அவ சந்தோஷமா நிறைய குழந்தைய பத்திக்கிட்டு நல்ல வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் பெற்று நல்ல சந்தோஷமா இருக்கணும்னு நினைங்க. நீங்க கண்டிப்பா நல்லா இருப்பீங்க.